Welcome Selvi Rajendran kitchen.
Welcome to Selvi Rajendran kitchen.
So இந்த vlog வந்து நம்ம சென்னையில இருந்து எடுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னாங்கம்மா? பேசுங்க ஏதாவது.
ஊருக்கு போகிறதுக்காக இப்போ சென்னைக்கு வந்துட்டோம். முன்னாடியே கொஞ்சம் வந்துட்டோம்.
இன்னைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை. சனிக்கிழமை கிளம்பி வந்துட்டோம். புதன்கிழமை எங்களுக்கு ஃப்ளைட்டு.
ஃப்ளைட்டு
அதுக்கு முன்னாடி 2-3 இடத்தெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
இன்னைக்கு எங்கே போக போகிறோம் நம்ம?
பீச்சுக்கு போக போறோம்.
பீச்சுக்கு,
பீச்சுக்கு போகிறோம்.
என்ன மெரினா பீச்,
மெரினா பீச்சுக்கு போகிறோம்.
மெரினா பீச்சுக்குல்ல?
ம்.
மெரினா பீச்சா? இல்லை, நீங்கள் என்னமோ சொன்னீங்க.
இது
ஏதோ பெசன்ட் நகர் பீச்.
பெசன்ட் நகர் பீச். 3 நாள் என்னங்கம்மா பிளானு?
இன்னைக்கு வந்து பீச்சு, நாளைக்கு வந்து எம்ஜிஎம்மு, அடுத்த நாள் வந்து
சவுண்டா? ம் ஆ
அங்க
மகாபலிபுரம்.
மகாபலிபுரம். மகாபலிபுரம் வந்து காலையில் வந்து ஒரு ஃப்ரெண்டை வந்து பார்த்துட்டு வந்து நைட்டு ஃப்ளைட்டு 10 மணிக்கு.
மகாபலிபுரம் போகிறோம். அதுக்கு ஆமாம்,
ஆனால் 6 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து
கிளம்பணும்.
ஏர்போர்ட்டுக்கு போகணும்.
ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இவங்களை விட்டுட்டு அப்புறம்
வழி அனுப்பி விட்டுட்டு அப்புறம் அவங்களும் நத்தம் கிளம்பிடுவாங்க. ஏங்கம்மா நைட்டு நத்தம் கிளம்பிடுவாங்க.
மா,
ம் ம் ஸோ இந்த 3 நாள் என்ன எங்கெல்லாம் போகிறோம், என்ன
உங்க ஃப்ரெண்டு வீடியோல.
என்ன அப்படின்றத மொத்த வீடியோவாகவும் பார்க்கலாம்.
பண்ணுறோன்றதான் பார்க்க போகிறீங்க. பார்க்கலாம்.
பாய்.
பாய். இப்போ பீச்சுக்கு போகலாம்.
பாய்.
ஓகே.
ஆ.
என்ன குழந்தைய ரெடி பண்ணுற மாதிரி எல்லாரும் சேர்ந்து ரெடி பண்ணுறாங்க தாத்தாவை.
மா, தாத்தாக்கு கொஞ்சம் ப்ளஷ் போட்டு விடலாமா?
ப்ளஷ் எல்லாம் போடக்கூடாது தாத்தாக்கு. நோ.
ஆ.
லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக்லாம் போடக்கூடாது.
பங்கு வந்து
போதுமா, ரொம்ப போட்டு வெள்ளை அடிச்ச மாதிரி ஆக்கிறாதீங்கம்மா அவரை.
காசு போடு.
ஒரு காதில் ஒரு தோடை போட்டு,
காதல் போடு.
காதில் ஒரு தோடு.
ஆமா, ஓகே.
இருங்க இருங்க.
ஆ, okay done.
Car book பண்ணுமா?
Get black on sack. Get back on sack.
car book பண்ணுவோம்.
Car book பண்ணணுமா?
ஆமாம் ஆமாம், இதுக்கு போகணும் பீச்.
சரி, புக் பண்ணிட்டு போகலாம். என்ன பீச்சுக்குங்க நைனா?
அண்ணா ஸ்கொயர், திருவல்லிக்கேணி.
என்னம்மா பண்ணியிருக்க காதுல?
இது தோடம்.
பொட்டை வச்சு விடுங்க.
பொட்டை வச்சு விட்டுருக்கு தோடு மாதிரி. எடுத்துரு, வேணாம், அது வேணாம், எடுத்துரு.
வேணாம் வேணுமா?
அது கல்லு மாதிரி இருக்கும்ல, கல்லு பொட்டு, அது மாதிரி வச்சு.
இங்க வாங்க, இப்படி நில்லுங்க.
சூப்பர்.
Super.
பாக்க யங் பாய் மாதிரி இருக்கு.
நில்லுங்க நில்லுங்க, நேரா நில்லு. நீ தாத்தா கிட்ட போய் நில்லுடா.
கப்பல் தாங்க இருக்குல்ல.
ஹாய் சொல்லுங்க நைனா.
ஹாய்.
நைனாவோட தாத்தாவோட ஸ்டைல பாரு, அதான் போட்டோவோட போஸு.
திருநா கையை திருப்பிக்கங்க,
தாத்தா இப்படி பண்ணுங்க.
இப்படி
கையை திருப்புங்க.
நீங்க போய் வாங்கி வைங்க. ரெண்டு வைங்க, ரெண்டு வைங்க, ரெண்டு ரெண்டு.
ரெண்டு
ம்.
ம்.
என்ன எல்லாருக்கும் பாத்ரூம் வருதா? கீதிகா பாத்ரூம் வருதா?
ஏய் நிமிர்பா, சிரிப்பு சிரிப்பா வருது.
எந்திரி, சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ரெடி? சரி கிளம்பலாமா? என்ன பீச்சுக்கு நான் போறோம்?
Besant
Marina பீச்சுக்கு போகிறோம்.
இன்னும் ஆளாளுக்கு ஒரு பீச் சொல்றீங்க.
நைனா பீச்சுக்கா?
மெரினா பீச்சுக்கு.
Marina beach.
Marina beach பக்கத்துல இருக்கா, பெசன்ட் நகர் பீச் பக்கத்துல இருக்கா?
மெரினா பீச் தான் பக்கம்.
சரி ஓகே. இந்த தம்பி தான் ஏதாவது சொன்னாங்க.
இல்லை, பெசன்ட் நகர் பக்கம் தான் இங்கேருந்து.
ம் சரி சரி ஓகே போலாம்.
மெரினா பீச் தான் நல்லா இருக்கும். போலாமா?
Bye. பீச்ல பார்க்கலாம்.
பாய். நம்ம பல்லாவரத்துல ரத்னவேல் டவர்ஸ்ல இருக்கோம்.
ஆமா.
ஏண்டா இங்கதான் மோஸ்டா எப்ப வந்தாலுமே நாங்க தங்குவோம்.
ஆமா,
தம்பி வந்தாலும் இங்கதான் தங்குவோம், நாங்க வந்தாலும் இங்கே, அம்மா அவங்க ஏதாவது வேலையா வந்தாலும் இங்கதான் தங்குவாங்க.
13 வருஷமா இங்கதான் தங்குறோம்.
ஆமா 13 வருஷமா இங்கே
ஏன்னா ஏர்போர்ட் பக்கமா இருக்கு.
பக்கம். அவங்க வந்து கார் எல்லாமே சர்வீஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால.
ஹாய், இப்போ என்ன?
ஹாய்
ஹாய்.
பீச்சுக்கு போகலான்னு கிளம்புனோம்.
ஆ
வெளியில வந்து பார்த்தா ஒரே மழை, மழை பேஞ்சு கொட்டிக்கிட்டு இருக்குது.
கொட்டு கொட்டுன்னு கொட்டு. ஆமா
இருந்தாலும் வந்து டாக்ஸி புக் பண்ணிட்டோம்.
புக் பண்ணி ஏறிட்டோம் நாங்க. ஸோ அதனால நாங்க கேன்சல் பண்ணல.
ஏறிட்டோம்.
போற வழியில
ஏதாவது ஒரு இடத்துல இறங்கிக்கலாம், ஏதாவது மாலுகள்.
எக்ஸ்பிரஸ் மால் இருக்குன்றாரு நைனா.
ஆமாம்
மேபி அங்க இறங்கி அங்க சுத்தி பார்ப்போம். வீட்டுக்கா அங்க பிளே ஏரியால சுத்தி விளாண்டுக்கலாம். என்ன சரியான மழை நிக்கும், நின்னா கூட நம்மளால பீச்சுக்குள்ள போக முடியாது,
ஆமாம், போக முடியாது.
ஆமா, ஏன்னா மணல் ஃபுல்லா.
போனாலும் வேஸ்ட்டு.
ஈரமாயிரும்ல.
ம்
இனிமே நாளான்னைக்கு வந்து நாங்க இதுக்கு போறோம், மகாபலிபுரம் போறோம். அங்கேயே பீச் தானே.
ம் ஆமாம்
ஸோ அதனால அங்க பாத்துக்கலாம். கடைசியில மெரினா பீச் பார்க்க போறோம்.
ஆமாம். அதான் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று.
ஆமா
என்ன பண்ணுறது?
மேலே ஏறி.
ஹாய், இப்போ நாங்க மாலுக்கு வந்துட்டோம்.
மேல காமி மால், எக்ஸ்பிரஸ் மால்.
எக்ஸ்பிரஸ் மால் பெரிய மாலா இருக்கு. அன்னைக்கு போன மால் விட இது பெரிய மால்.
பீச்சுக்கு போறோம்னு சொல்லிட்டு கடைசியில எக்ஸ்பிரஸ் மாலுக்கு வந்திருக்கோம். ஸோ தோ செஃபோரா, ஸ்டார்பக்ஸ் எல்லாமே. உள்ள மால்குள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா சுதிக்ஷா வந்து ஸ்டார்பக்ஸ் பார்த்துட்டாங்க கீதிகா. ஸோ அதனால் வந்து ட்ரிங்க்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ட்ரிங்க்லாம் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வந்து நாங்கள் ஒரு வாக் மாதிரி தான் போனோம். என்ன வாங்குறதுன்னு ஐடியாலாம் ஒன்றும் கிடையாது, ஷாப்பிங் பிளானே கிடையாது. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம ஆல்ரெடி யூஎஸ் போகிறதுக்கான பேக்கிங்லாம் முடிச்சாச்சு. ஸோ இனிமேல் வந்து ஒரு கிராம் கூட உள்ளே வைக்க முடியாது, அந்தளவுக்கு பயங்கர பேக்கடாக வந்து நாங்கள் பேக் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் வந்து ஸ்வீட்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ அது மட்டும் வாங்கி உள்ளே வச்சோன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது.
இந்த மாலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஃபுட் கோர்ட் இருந்தது. ஸோ நைனா தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க, இங்கே ஃபுட் கோர்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம அங்கே போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டெல்லாம் வாங்கி எல்லாமே ட்ரை பண்ணோம். ஸோ அம்மா நைனா எல்லோரும் சேர்ந்து சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய குட்டி குட்டி ஷாப்லாம் இருந்தது. ஸோ ஏதாவது ஈவெண்ட்டாக இல்லை என்னன்றது தெரில, பட் நிறைய அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மாலோட மிடில் வந்து இந்த மாதிரி கடைகளில் இருந்தது. இல்லை எப்போவுமே இருக்குமான்னு தெரியல. ஸோ அங்கே வந்து சின்ன சின்ன ஷாப்பு நிறைய யூனிக்கான திங்ஸ்லாம் இருந்தது. ஸோ அதில் அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வந்துட்டு குட்டியாக வந்து கீதிகாக்கு சுதீக்ஷாக்கெலாம் வந்து அந்த பிரேஸ்லெட்டு இயரிங்லாம் கொஞ்சம் வாங்கினாங்க. ஸோ அதெல்லாம் வந்து வெயிட்டில் வராதுன்றதுனால அந்த மாதிரி 1-2 வாங்கினாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். நம்மளோட கார் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ஹோட்டலில் தான் இருக்குது. ஸோ டிராஃபிக் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அப்பானால ஓட்டுறதுக்கு சிரமமாக இருக்குன்றதுனால நாங்கள் வந்து மோஸ்ட்டாக கார் புக் பண்ணியே வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். முடிச்சுட்டு வீட்டுக்கு போயாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து
ஹாய்.
ஹாய்.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் தாத்தாக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்டுருக்கோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க தாத்தாவோட ஹேர் ஸ்டைல்.
ஆமா, எப்படி இருக்கு? பங்கு வச்சிருக்காங்க.
இல்லம்மா, ஸ்பைக்கு.
ஸ்பைக்.
பைக்கு.
இப்போ நாங்கள் எல்லாரும் கிளம்பி MGM போகிறோம்.
எம்ஜிஎம் சென்னையில் உள்ள எம்ஜிஎம்.
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பீச்சுக்கே போகல.
ம்.
ஏண்டா
கடுமையான மழை பெஞ்சது.
ஆமா, மழை பெஞ்சிருச்சு.
மழை.
பெரிய மழையினால மாலுக்கு போயிட்டோம், எக்ஸ்பிரஸ் மாலுக்கு போயிட்டோம்.
நாளைக்கு வந்து எனவே எங்கே போகிறோம் நாங்கள்?
நாளைக்கு மகாபலிபுரம் பீச் இருக்கு.
மகாபலிபுரம் பீச் தானே.
முதல் இன்னைக்கு போயிட்டு வந்துட்டு
நாளை கதையை நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு.
நாளை கதை நாளைக்கு பார்க்கணும். பாய்.
இப்ப நம்ம எங்க இருக்கோம்?
ஹோட்டல்ல சாப்பிட போறோம்.
சாப்பிட்டுட்டு MGM பார்க்க போறோம்.
ஆமா.
நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ஹோட்டல் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து கிளம்ப போகிறோம். ஆக்சுவலாக எல்லாருக்குமே ரொம்ப டயர்டாக இருக்குது. அங்கே நத்தத்துலேருந்து இங்கே சென்னை வந்ததே வந்து ஒரு 7 hours 8 hours travel. So அதனால் ரொம்பவே டயர்டாக இருந்தது. பட் ஆனால் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டோன்னா கொஞ்ச நாள் ரிலாக்ஸாக இருக்கலாம். வீட்டில் இருந்தால் திருப்பி திருப்பி அதே வேலைகளை செஞ்சுட்டு அப்பாவும் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஸோ அதனால் எங்கள் கூட டைமே அவங்களால இருக்க முடியல. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 2-3 நாள் சேர்ந்து இருந்துட்டு அப்புறமா ஊருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி பிளான் பண்ணி நாங்கள் வெளியில் வந்தோம். குழந்தைங்களுமே வந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ மெயினாக அவங்களுக்காக தான் இந்த தீம் பார்க்லாம். மற்றபடி அம்மா அப்பாக்கெலாம் வந்து பெருசாக அந்த எல்லா ரைட்ஸும் ஏறி இறங்குறது இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான் அவங்களுக்கு. ஸோ அவங்களுமே 2 பேருமே செம்ம டயர்டில் இருந்தாங்க. காலையில் எழுப்பி கூட்டிகிட்டு வந்தாச்சு.
இதுதான் ஃபர்ஸ்ட் ரைடு போறாங்க ரெண்டு பேரும். கீதிகாவுக்கு ஒரு ரைட் கண்டுபிடிக்கணும். ஏன் கீதிகா? ஏன்னா இதுல அடல்ட் கேம்னு சொல்லிட்டு இதுல ஏத்தல கீதிகாவை. ஹாய்.
சுதீக்ஷா, இது என்ன வாயில இருந்து தண்ணியா வருது? இங்க பாரு.
என்ன குளிக்க போறோமா?
ரெடி, சிரிங்க நைனா.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக எங்களுக்கு 5 பேருக்கும் வந்து 5400 கிட்ட ஆச்சு. ஒருத்தருக்கு வந்து 1200, 1100 அந்த மாதிரி ரேஞ்சில் ஆச்சு. ஸோ இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய ரைட்ஸ் இருந்தது. சுதீக்ஷா ஃபஸ்ட்டு வந்து ட்ரை ரைட்ஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வெட்டுமே வந்து ஒரு 2 o'clock அப்புறம் தான் ஓப்பன் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் சொன்னாங்க. இன்றைக்கி பெரிய க்ரௌடெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி மண்டேன்றதுனால அந்தளவுக்கு பெருசாலாம் க்ரௌடு இல்லை. கொஞ்சம் வந்து ஸ்கூல் குழந்தைங்களாம் ஒரு 2-3 ஸ்கூல் 2 ஸ்கூல்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அதோட க்ரௌடு கொஞ்சம் இருந்தது. எங்கள் நைனா பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரைடு தான் போனாங்க. அதுக்கப்புறம் அவங்களால போக முடியல. ஸோ வேண்டான்ட்டாங்க. அம்மாவும் வந்து டயர்டாக இருந்தாங்க. 2 பேருமே ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. ஸோ அதனால் அம்மா நான் கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அதனால சரி அவங்க டேப்லெட்ஸ்லாம் போடுறாங்களா, ஸோ அவங்களுக்கு ப்ராப்பராக ரெஸ்ட் இல்லைன்னா கஷ்டம் அப்படின்றதுனால அவங்க கொஞ்ச நேரம் அங்கே படுத்திருந்தாங்க. குழந்தைங்கள்ட்ட வேறு சொல்லிட்டோம் நாங்கள் வர்றோம்னு சொல்லிட்டு. அதனால தான் சரி மாற்ற முடியல, சரி ஓகே இன்னும் 2 டேஸ் தானே, அதோட ஊருக்கு போயிடுவோம், அதனால போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் இன்னைக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நைனா வந்து கீதிகாவுக்கு அதுக்குரிய ஏஜுக்குரிய ரைட்ஸ்லாம் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. நான் வந்து சுதீக்ஷா கூட 1-2 கூட்டிகிட்டு போனேன். அப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன்னா கீதிகாவையும் கூப்பிட்டுட்டு நானே கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு 2 பேரையும் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு அப்புறம் வாட்டர் பார்க்லாம் முடித்தோம். வாட்டர் பார்க்கில் வந்து ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் லாக்கரில் வச்சுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக தண்ணியில் வந்து 5 பேருமே நல்லா சூப்பராக ஜாலியாக இருந்தோம். அம்மா நைனாவும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்களும் வந்து தண்ணினாவே அவங்களுக்கு வந்து போதும். ஸோ சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ எல்லோரும் முடிச்சுட்டு நல்லா அங்கேயே வந்து பீஸா அப்புறம் மினி டிஃபன் மாதிரி சாப்பிட்டுட்டு அதோட வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டேவும் பார்த்திங்கன்னா நாங்கள் நினச்ச மாதிரி மகாபலிபுரம் போகல, எல்லாருமே வந்து கொஞ்சம் சிக்காயிட்டோம். ஸோ அதனால் காலையிலேருந்து எல்லாருக்குமே கோல்டு காஃபாக இருந்தது. அதனால் ரெஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு ஈவினிங் கிளம்பி ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு மட்டும் போய் அவங்கள மீட் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் நாங்கள் நினச்ச மாதிரி இல்லை, பட் ஆனால் வந்து இந்த 3-4 டேஸும் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ ஒன்றா ஒரு இடத்துல வந்து வேலையெல்லாம் இல்லாமல், வீட்டு வேலை இல்லை, அப்பாவுக்கு கடை வேலை இல்லை. ஸோ ரிலாக்ஸாக வந்து இந்த ஒரு 3-4 டேஸ் வந்து ஜாலியாக இருந்தது. ஸோ உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் யூஎஸ் வந்ததுக்கப்புறம் எடிட் பண்ணதுனால நானே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டேன். ஸோ இனிமேல் வர வீடியோஸ்லாம் வந்து அம்மா பேசி சூப்பராக வந்து வீடியோஸ்லாம் போடுவோம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.